அகம் கல்வி அறக்கட்டளை சார்பில் 275 மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா சென்னை மடிப்பாக்கம் மாமன்னர் மருதுபாண்டிய திருமண மாளிகையில் அகம் கல்வி அறக்கட்டளை சார்பில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் மாநில மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற 275 மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளைகள் தலைவர் ராவணன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி ராஜரத்னம், ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி திருமதி வனிதா, செந்தில் வேலன் ஐஆர்எஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் குரூப் 4 ரயில்வே தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயங்கள் வழங்கி கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையினை வழங்கினர். பின்னர் நிகழ்ச்சியின் தலைவர் ராவணன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்த சங்கமானது 1958 ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு சமூக குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகையை ஆண்டுதோறும் வழங்கி வருகிறது என்றும் அதன் மூலம் சமூக குழந்தைகள் கல்வி பயில உதவி செய்து வருகிறோம். இந்த ஆண்டு 275 மாணவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறும் மண்டபத்தின் வருவாய் மற்றும் நன்கொடை மூலமாக வசூல் செய்து ரூபாய் 12 லட்சம் அளவில் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது என்றும் அடுத்த ஆண்டு முதல் மாவட்டந்தோறும் சங்க நிர்வாகிகளை ஊக்குவித்து அவர்கள் மூலம் தமிழகம் முழுவதும் 1000 குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாங்கள் செய்வது சிறு உதவியாக இருந்தாலும் அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்றும் நாங்கள் மாணவர்களை தேர்ந்தெடுக்கும் முறை தாய் தந்தை இல்லாதவர்கள், அரசு பள்ளியில் பயில்கின்ற மாணவர்கள், மேலும் அவர்களின் மதிப்பெண் ஆகியவற்றை இணைத்து மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து கல்வி ஊக்கத்தொகை வழங்கி வருகிறோம் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வின் போது அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளை செயலாளர்கள் ரமேஷ்குமார், லயன் சரவணன் மற்றும் அன்பழகன், அகம் கல்வி அறக்கட்டளை பொருளாளர்கள் தயாநிதி, வில்வகுமார் மற்றும் எல்ஐசி கணேசன், அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளை அறங்காவலர் சேலம் குமார், திருமதி செல்வி சுப்பிரமணியன், செல்வி மோகனபிரியா கணேசன் உட்பட செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள், அறங்காவலர்கள், அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளை உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அகமுடையார் சங்கம் சென்னை சார்பாக இன்று மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் சுமார் 275 மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் சிறிய அளவில் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு கூடுதலாக 275 மாணவ மாணவிகளுக்கு, எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இவர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இன்று வருகை புரிந்துள்ளார்கள். அவர்கள் வாழ்வில் மேலும் ஓங்கிட, வாழ்வில் சிறந்திட கல்வி ஒன்றே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற எண்ணத்தில் எங்களது மூதாதையர்கள், எங்களுக்கு மூத்தோர்கள் நிறுவிய இந்த சங்கம் 1958 நிறுவப்பட்டது. அதன் முதல் கல்வி உதவி வழங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த மண்டபத்தில் இருந்த வருமானத்தில் இருந்தும் மற்றும் எங்களது உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த நன்கொடையும் சேர்த்தும் சுமார் 12 லட்சம் ரூபாய் இன்று இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை பலப்படுத்தி ஒரு 1000 மாணவ மாணவியருக்கு அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோம். அந்த திட்டத்திற்கு ஏதுவாக மாவட்ட வாரியாக எங்களது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை பலப்படுத்தி அவர்கள் மூலியமாக இந்த கல்வித்தொகை வழங்கப்பட உள்ளது. அதற்கு ஏதுவாக பணத்தையும் அதற்கு ஏதுவான தொகையையும் இந்த மண்டபத்தில் இருந்தும் மற்றும் நன்கொடைகளில் இருந்தும் பெற்று பல மற்ற அறக்கட்டளைகளின் கூட்டோடும் இதை செய்யலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இன்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். இன்று வந்திருக்கும் மாணவ மாணவிகள் பல பேர் இந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு தேர்ச்சி முறை என்பது எங்கள் சங்கத்தின் சார்பாக அப்படி எடுக்கப்பட்டது. அதில் முக்கியமாக தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு முதல் பிரிஃபரன்ஸும், அதே போல அடித்தட்டு மக்களுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் ரெஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தான் இந்த கல்வித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதனால இதில் மேற்கொண்ட ஆண்டுகளில் இவர்கள் மேலும் மேலும் இந்த கல்வி உதவி பெற்று கல்வியில் மேம்பட, வாழ்வில் மேம்பட எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.